Praise the Lord. இயேசு கிறிஸ்து மூலம் இந்த காலை வேளை உங்களை வாழ்த்துகிறேன். விசேஷமாக இந்த நாளில் தேவனுடைய ரேமாவுடைய வார்த்தை பாருங்கள். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தினுடைய ஐந்தாம் வசனம் பாருங்கள். யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு அதை தன் சகோதரரிடத்தில் அறிவித்து அதன் நிமித்தம் இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். இந்த வேதம் சொல்லுது, விசேஷமாக தேவனுடைய ரேமாவுடைய வார்த்தை சொல்லுது, ஒரு சொப்பனம் கண்ட உடனே அதை கூட பிறந்த சகோதரர் சொன்னோன்னே அவங்க என்ன பண்ணாங்க, பகைச்சாங்களாம். அது மேல் வசனம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பேர்த்தில் ஒரு ஒருவனை மாத்திரம் ரொம்ப நேசிச்சார் இந்த யாக்கோபு, அதான் யோசேப்பு. ஆனால் இந்த யோசேப்புக்கு ஒரு சொப்பனத்தை தேவன் அவர் வாழ்க்கையில் செய்ய போகிறத முன்கூட்டியே கர்த்தர் வெளிப்படுத்தினார். இந்த வாழ்க்கையில் நமக்கு வாழ்க்கையில் கூட ஒரு சில நேரங்களில் தேவன் நமக்கு முன்கூட்டியே ஒரு சில காரியங்களை கனவு மூலியமாகவோ தரிசனங்கள் மூலியமாகவோ வேதத்தை மூலியமாகவோ வெளிப்படுத்துகிறார். இந்த யோசேப்புக்கு அப்படி தான் கர்த்தராகிய ஆண்டவர் வெளிப்படுத்துறாரு. சொப்பனம் காண்கிறான். என்ன சொப்பனம்னா, வயத்தோட்டத்தில் அவன் அரிக்கட்டு நேராக நிற்கிது, மற்ற பதினோரு கட்டுகள் அவனை வணங்குறத தரிசனமாக பார்க்குறான். அது தன் சகோதரர் சொல்கிறான். உடனே சகோதரமார்களுக்கு என்ன வருதுன்னா பகை உண்டாகுது, எரிச்சல் உண்டாகுது, கோபம் உண்டாகுது. இவனை நம்ம வணங்குவோமா, சின்ன பையன் இவனை போய் நம்ம வணங்குவோமான்னு சொல்லி அவனை எல்லாரும் பகைச்சாங்க. இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் அவங்க அப்பாட்ட சொல்கிறான். அவங்க அப்பா ரொம்ப நேசிக்கிறார்ல, அவங்க அப்பா அந்த தரிசனத்தை சொன்னால் கேட்டுக்குவாருன்னு, தரிசனத்தை சொன்னால் கேட்டுக்குவாருன்னு அவங்க அப்பாட்ட சொல்கிறான். அவங்க அப்பாட்ட சொன்னோன்னே அவங்க அப்பா ஒரு அப்பாவுக்கு ஒரு சொன்னோன்னே, நானும் என் அம்மா உங்கள் அம்மா வந்து உன்னை வணங்குமான்னு சொல்லி அவர் கடிந்து கொள்கிற வசனம் சொல்லுது. எந்த கனவு வந்து யோசேப்புடைய ஃபுல் சரித்திரத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா, எந்த கனவு வந்து யோசேப்பை குழியில் தெளிச்சோ, எந்த கனவு வந்து சகோதரர் பழக்கி வச்சதோ, எந்த கனவு வந்து யோசேப்புடைய வாழ்க்கையை கெட்ட பேர் கொண்டு வந்ததோ, ஆனால் அந்த யோசேப்பை அதே கனவு மூலிமா யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினார். பார்த்துங்க, சிறைச்சாலையில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அங்கே சொப்பனத்தை மூலிமா ஒருவனுக்கு அர்த்தம் சொல்கிறார் இந்த யோசேப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வோனுக்கு அந்த அந்த பானை பாத்திரக்காரன் மறந்து போயிட்டான். அந்த அர்த்தம் சொன்ன அர்த்தத்தை அவன் மறந்து போயிட்டான். நிறைய நேரங்களில் அற்புதம் பெற்றவங்க நிறைய பேர் மறந்துடுறாங்க. இந்த பானை பாத்திரக்காரனும் அற்புதத்தை வாங்கணுன்னு மறந்து போயிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வோனுக்கும் சொப்பனத்தை ஆண்டவர் கொடுக்குறார். நான் அதே முப்பத்தி நா நாற்பதாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனம் சொல்கிறாரு, பார்வோனுக்கு சொப்பனம் உண்டாகுது. தேசத்தில் நடக்க போகிறத ஒரு பார்வோன் ராஜா கிட்ட தேவன் என்ன பண்ணுறாருன்னா கர்த்தர் வந்து அதை வெளிப்படுத்தினார். இப்போ இந்த சொப்பனத்தை சொல்கிறதுக்கு யாருமே இந்த ஊரில் இல்லை, சொப்பனத்தை விளக்கம் கொடுக்க ஒரு ஆள் இல்லை. அப்போ யார் தேடுறாங்கன்னா அந்த யோசேப்பு தான் வந்து சொப்பனத்தையும் சொல்கிறான், சொப்பனத்தோடைய அர்த்தம் சொல்கிறான். அப்போ தேவ கிருபை எந்த சொப்பனத்தில் அவனை எல்லாம் பகைச்சாங்களோ அதே சொப்பனத்தின் மூலியமாக என் ஆண்டவர் யோசேப்பை உயர்த்தினார். இந்த காலை வேளையில உங்களுக்கு கூட நிறையா கர்த்தர் பேசியிருக்கலாம், கர்த்தர் இப்படி செய்வேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் அதுக்கு நிலைமை வேற மாதிரி இருக்கலாம். யோசேப்புக்கு உயர்த்தவேன்னு ஆண்டவர் சொன்னார், ஆனால் அவன் குழியில் கடந்தான். யோசேப்பை ஆண்டவர் பெரிய ராஜாக்கள் மத்தியில் பிரபுக்கள் மத்தியில் உட்காரன்னு சொன்னார். ஆனால் அவன் ஒரு கெட்ட பேரோட ஜெயிலில் இருந்தான். ஆனால் ஆண்டவர் அவனை உயர்த்தினார், அவன் சொப்பனத்தை நிறைவேற்றினார். சொன்னதை செய்யும் அளவுக்கு அவர் என்ன பண்ணலைங்க, கை விடலை. சொப்பனத்தை கொடுத்த ஆண்டவர் அந்த சொப்பனத்தை என்ன பண்ணுங்க, நிறைவேற்றினார். இந்த காலை வேளை உங்களை பார்த்து சொல்கிறேன், நீங்கள் தரிசனம் பார்த்துருக்கலாம், கர்த்தர் உங்களுக்கு திட்டத்தை வெளிப்படுத்திருக்கலாம், அது உங்களுக்கு இன்னும் நடக்காமல் இருக்கலாம், நீங்கள் காத்திருக்கலாம். பயப்படாதீங்க, நிச்சயமாக அது நிறைவேறும். தேவன் ஒரு நாளும் அந்த சொப்பனங்களையோ தரிசனங்களையோ உங்களை வெளிப்படுத்துந்த கர்த்தர் ஒருபோதும் மாற்ற மாட்டார். உங்களை உயர்த்துவேன்னு சொன்னால் கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை உயர்த்தி நிச்சயமாகவே உயர்த்திடுவார். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, யோசேப்பு ஜெயிலில் இருந்தால் கூட அங்கே மனுஷ தயவை கர்த்தர் ஏற்படுத்தினார். காரணம் என்ன? நான் அவர் அவர் அவருக்கு முன்னாடி நான் எப்படி பாவம் செய்வேன்? யோசேப்புக்கு ஒரு விஷயம், அவர் முன்னாடி எப்படி பாவம் செய்வேன், நான் உத்தமமாக இருக்கேன்னு சொல்லி அங்கே உத்தமமாக இருந்தார் அந்த யோசேப்பு. பாவ பாவ சூழ்நிலையில் யோசேப்பு தன் பாவம் செய்யாமல் அந்த இடத்த விட்டு ஓடி போனான். இன்னைக்கு நீங்களும் ஓடி போங்க, அப்போ தரிசனம் உங்களுக்கு நிச்சயமாக நிறைவேறும். பரிசுத்தமாக இருங்க. நிச்சயமாக யோசேப்பை உயர்த்தின ஆண்டவர் உங்கள் உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக உயர்த்தி நிறுத்துவார். சொப்பனங்களாலே உங்களை நடத்தின ஆண்டவர் சொப்பனத்தினாலே உயர்த்துவார். இந்த யோசேப்புக்கு சொப்பனத்தை கொடுத்தாரு, ஆனால் சொப்பனத்து மூலியமாக கர்த்தர் உயர்த்தினார். இன்றைக்கி நான் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் பேசின காரியம் தாமதமாக இருக்கலாம், நீ ரொம்ப நாள் காத்திருக்கலாம், எங்கள் வீட்டுக்கு ரட்சிக்கப்படாமல் இருக்காருன்னு சொல்லலாம், இல்லை வீடு கட்டாமல் இருக்கலாம்னு சொல்லலாம், குழந்தை பாக்கியம்னு சொல்லலாம், பல காரியம் சொல்லலாம். ஆனால் கர்த்தர் சொல் சொல்லியிருந்தாருன்னா நிச்சயமாக அதை நிறைவேற்றுவார். கண்களை முடிச்சோம் பண்ணலாமா? பரிசுத்த நல்ல பிதாவே, விசேஷமாக அந்த நாளில் யோசேப்பை உயர்த்தின ஆண்டவர் இந்த தரிசனம், இந்த வசனம் கேட்குற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, வேலி அடைங்க. அவங்க வாழ்க்கையில் தரிசனங்கள் நிறைவேறட்டும், சொப்பனங்கள் நிறைவேறட்டும், ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையை விருத்தியாக்குங்க. நசனாக இயேசு சாமி மூலம் நான் ஜெபித்து பெற்றுக்கொள்ளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் நிச்சயமாக நிறைவேற்றுவார்.